Welcome friends, Bakiya lakshmi சீரியலோட full story தான் பார்க்க போகிறோம். பாக்கியாவோட ஹஸ்பண்ட் கோபி பாக்கியாவை மட்டம் தட்டிட்டே இருக்கிறாரு. பாக்கியாவோட மகன் எழில் பாக்கியாவுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாரு. கோபி பாக்கியாவை தவிர வேற எந்த பொண்ணையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாரு அப்படின்னு கோபி மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க பாக்கியா. ஆனால் ஒரு கட்டத்தில் கோபிக்கும் ராதிகாவுக்குமான உறவு பாக்கியாவுக்கு தெரிய வருது. அது தெரிஞ்சதும் அவங்க ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா அவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய முடிவெடுக்கிறாங்க. கோபியை விட்டு பிரிஞ்சு போயிடலாம் அப்படின்றது தான் அந்த முடிவு. பாக்கியாவோட மாமனாரும் மாமியாரும் பாக்கியாவுக்கு சப்போர்ட்டிவா அவங்க கூடயே இருக்கிறாங்க. பாக்கியா வாழ்க்கையில தன்னம்பிக்கையோட முன்னேறி இப்போ பெரிய தொழிலதிபர் ஆயிடுறாங்க. இனியாவுக்கும் அவங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இனியாவுக்கு அவங்க அம்மா பட்ட கஷ்டம் எல்லாமே புரிய வருது. அம்மா அவங்க சந்தோஷத்தெல்லாம் விட்டு கொடுத்து நமக்காகவே வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. பாக்கியாவோட சம்மதத்தோட எழிலுக்கும் அமிர்தாவுக்கும் மேரேஜ் நடக்குது. அமிர்தா குடும்பத்துக்கு ஒரு நல்ல மருமகளா இருக்கிறாங்க. ஜெனியும் செழியனும் தனி குடித்தனம் போறாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருமே பாக்கியா வீட்டுக்கே வந்துடுறாங்க. இப்போ கோபி பத்தின உண்மை எல்லாமே ராதிகாவுக்கு தெரிய வருது. அவங்க குழந்தையோட எதிர்காலத்தை மனசுல வச்சுட்டு அவங்களோட கணவர் ராஜேஷ் கூடயே சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. கோபி இப்போ அவர் பண்ண தப்புனால அவரோட குடும்பத்தை இழந்து தனியாயிடுறாரு. கிட்ட போய் என்னை மன்னிச்சிரு பாக்கியா, என்னை ஏத்துக்கோ பாக்கியா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. பாக்கியா மிகப்பெரிய தொழிலதிபரா வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துல இருக்கிறாங்க. பாக்கியா கோபி கிட்டக்க சொல்றாங்க, நான் உங்களோட இருந்த காலத்துல நீங்க எவ்வளவோ என்னைய மட்டம் தட்டி பேசியிருக்கிறீங்க, அது எல்லாத்தையும் நான் பொறுத்து போயிருக்கேன். ஏன் அப்படின்னா என்னோட ஹஸ்பண்ட் என்னை தவிர வேற ஒரு பொண்ணை நிமிந்து கூட பார்க்க மாட்டாரு அப்படின்னு உங்க மேல நான் வச்சிருந்த நம்பிக்கை தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. அது என்னைக்கு பொய்ன்னு தெரிய வந்துச்சோ அதோட நமக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. இனிமே என்னோட வாழ்க்கையில உங்களுக்கு இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. கடைசியா கோபி பாக்கியா அவரை மன்னிச்சு ஏத்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில பாக்கியாவுக்காக காத்துட்டு இருக்கிறாரு. அதோட இந்த சீரியலை முடிச்சிருக்காங்க. இதே மாதிரி பாரதி கண்ணம்மாவோட ஃபுல் ஸ்டோரியும் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, தேவைப்பட்ட போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த சீரியல் அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.